வெற்றிகள் கொண்டாடப்பட வேண்டியவையே, சந்தேகமே இல்லை. ஆனால் இங்கே பாருங்கள், ஐஸ்லாந்தின் பெரும்பாலும் அறியப்படாத ஒரு கால்பந்து அணி கொண்டாடுவதை பாருங்கள். ஏதோ ஒரு பெரிய மீனை பிடித்துவிட்டு சுண்டி இழுப்பதைப் போல். அல்லது இந்த ஜப்பானிய கால்பந்து வீரர் hidetoshiwakuiயை பாருங்கள். சுற்றியுள்ள எல்லோரையும் சமுராய் போர் வீரனைப் போல் வெட்டுவது மாதிரி. சிறிதளவேனும் மிகைப்படுத்தப்பட்டது போல் தோன்றுகிறதா? இவற்றை இந்த வீரரின் கொண்டாட்டத்துடன் ஒப்பிடுங்கள், அதாவது கொண்டாட்டம் இன்மையுடன். இவர் mariobalotelli. அவர் கோல் அடித்த பிறகு ஒருபோதும் கொண்டாடுவதில்லை. பத்திரிகையாளர்கள் வினவிய பொழுது, நான் எனது அணியின் striker, நான் என் வேலையை மட்டுமே செய்கிறேன், தபால்காரர் கடிதத்தை போட்ட பிறகு கொண்டாடுகிறாரா என்ன என்றாராம். பெருமை பெருமிதம் இன்மை சிறுமை பெருமிதம் ஊர்ந்து விடல்.